ஹாய், இருக்கீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் வெளிப்படுத்தின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றும் பனிரெண்டாம் பனிரெண்டாம் வசனம். அதுல ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. இந்த பூமியில வந்து அநேகர் வந்து அநியாயம் செய்கிறவங்களா இருக்கிறாங்க, பரிசுத்தம் இல்லாதவங்களா இருக்கிறாங்க, நீதி இல்லாதவங்களா இருக்கிறாங்க, அநியாயம் செய்கிறவங்களா இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்கவங்க அவங்க அப்படி இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நம்மள இப்ப ஏசப்பா எதுக்காக தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா, நம்ம பரிசுத்தமாகணும், நம்ம நீதி செய்யணும், அசுத்தங்களை விட்டு வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளை ஏசப்பா பிரிச்சு எடுத்திருக்கிறாங்க. அப்ப நம்மளை எதுக்கு பிரிச்சு எடுத்திருக்க அந்த நோக்கம் வந்து ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் கொடுக்கும் பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு ஏசப்பா சொல்றாங்க. அதனால அவங்க அப்படி இருக்கிறாங்க, அதனால நாங்க இப்படி இருக்கிறோம். ஆஹ் நம்ம நம்ம ரட்சிக்கப்பட்டாச்சு. ஆனா உலக பிரகாரமா இருக்கிறவங்க வந்து எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கணும். ரட்சிக்கப்படுறதும் அவங்க ரட்சிக்கப்படாததும் எல்லாம் தேவனுடைய கரத்துல இருக்குது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும். பரிசுத்தமாகணும், ஏசப்பா வரப்போறாங்க, நம்ம வந்து பாவம் செய்து அதுகளுக்கு தக்கன கிரியைகளை நமக்கு கண்டிப்பா ஆண்டவர் தருவாரு, அதனால பாவம் செய்யக்கூடாதுன்னு நம்ம மற்றவங்களுக்கு சொல்லலாம். ஆனா அவங்க அதுல இருந்து வர்றது வராததும் அது ஏசப்பாவுடைய கரத்துல இருக்குது. ஆனா அவருடைய வருகையில அவன் அவன் கிரியைக்கு தக்க பலன் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்றாரு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, யாரும் எப்படி இருந்துட்டு போட்டு நம்ம நம்ம பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால இயன்ற அளவுக்கு ஆத்தும ஆதாயம் நம்மளால செஞ்சு எவ்வளவு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆத்தும ஆதாயம் செய்வோம். அவர் நமக்கு அதுக்கு உதவி செய்வார். ஆஹ் நீங்க சுவிசேஷம் பிரசங்கிக்காதீங்க அப்படின்னு அநேகர் சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து ஆண்டவர் அந்த வேலையை தான் தந்திருக்காரு. நம்மளை எதுக்கு ரட்சித்தாரு? சும்மா அறை வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து ஜெபம் பண்றதுக்காகவா நம்மளை அழைச்சாரு? எல்லாருமே யார் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால முழுகி ஞானஸ்தானம் பெற்றாங்களோ, பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கிட்டாங்களோ, எல்லாருக்குமே சுவிசேஷம் அறிவிக்கக்கூடிய கடமை எல்லாருக்குமே இருக்கு. அதனால நீங்க சுவிசேஷம் அறிவிக்காதீங்க, நீங்க லேடிஸா இருக்கிறீங்க அதனால நீங்க சுவிசேஷம் அறிவிக்க கூடாதுன்னு அப்படி கிடையாது. நம்ம ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் பரிசுத்தமா இருந்து மற்றவங்களுக்கு அதை நம்ம பிரசங்கிக்கணும். நம்ம தூய்மை இல்லாம இருக்கும்போது மற்றவங்களுக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கவே முடியாது. நம்ம ஆவி ஆத்துமா சரீரத்தை கரையில்லாதபடி பார்த்துக்கொண்டு மற்றவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்போம். யாரும் லேடிஸ் ஜென்ஸுன்னு கிடையாது, ஆனந்து பெண்ணென்றும் இல்லை, எல்லாரும் கிறிஸ்துவுக்கு சரிசமமா இருக்கிறாங்க. அதனால எல்லாருமே சுவிசேஷம் பிரசங்கிங்க, பாக்குறவங்களுக்கெல்லாம் அவரை ஆண்டவரை பத்தி சொல்லுங்க. ஏன்னா அவருக்கு வருகை அதி சீக்கிரம் ஆயாச்சு, நாட்கள் இல்லை. ஆண்டவர் கணக்கு கேட்பாரு.
சில ஆத்துமாக்களை நம்மள்ட்ட கொண்டு வருவாரு. நீ இவங்களுக்கு சுவிசேஷம் சொன்னியான்னு கேட்பாரு. அந்த ஆத்துமா ஒருவேளை சுவிசேஷம் கே நம்ம ஒரு வாய்ப்பு ஆண்டவர் தந்திருப்பாரு சுவிசேஷம் பிரசங்கிக்கு, நமக்கு அந்த வா நம்ம அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனா அந்த ஆத்மா ஒருவேளை மரணத்துக்குள்ள போயிருந்தனா அந்த ஆத்துமாவுக்கு பதில் சொல்றது யாரும் நம்ம தான் சொல்லணும். அதனால நம்மளால இயன்ற அளவுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிச்சிருவோம். கேட்கறதும் கேட்கறதும் அவங்கவுங்க உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை, நம்மளுடைய கடமை, அது நம்ம மேல விழுந்த கடமை. சுவிசேஷம் பிரசங்கிக்கலன்னா நமக்கு ஐயோ நேசப்பா சொல்லியிருக்காங்க. அதனால முடிஞ்ச அளவு எல்லாரும் பிரசங்கிப்போம். முதல்ல நம்ம ஆத்துமாவை நம்ம காத்துக்கொள்வோம், நம்மளை தூய்மையா காத்துக்கொள்வோம், பரிசுத்தமா காத்துக்கொள்வோம். கர்த்தருடைய வருகையில நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிற கிரியை கூட பலன் நமக்கு உண்டு. அதனால நீங்க நன்மை செய்தா நன்மைக்குரிய கிரியை உண்டு, தீமை செய்தா தீமைக்குரிய கிரியை உண்டு. அதனால நம்ம நன்மையே செய்வோம். கர்த்தருடைய வருகையில நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். கர்த்தருடைய வருகை ரொம்ப சீக்கிரமா இருக்குது, அதனால ரொம்ப ஆயத்தப்படுவோம். ஆண்டோட ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம், சின்ன ஜெபம் செஞ்சுக்கிறேன். ஸ்தோத்திர ஆண்டவரே, Hallelujah. ஸ்தோத்திர ஆண்டவரே, கர்த்தாவே, இந்த நாட்கள் ஆண்டவரே பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் அப்படி என்று சொல்லி எங்களுக்கு நீங்க பேசியிருக்கீங்கப்பா. நாங்கள் எந்தெந்த பகுதியிலே நாங்கள் இன்னும் பரிசுத்தமாக வேண்டி இருக்கிறதோ எல்லா பகுதிகளிலும் எங்களுக்கு பரிசுத்தத்தை நீங்க கட்டளையிடுங்கப்பா. நீங்க வருகிற பொழுது கர்த்தாவே ஆண்டவரே, நாங்கள் இந்த பூமியில என்னென்ன கிரியை செஞ்சிருக்கோமோ அதுக்குள்ள பலன் எங்களுக்கு நிச்சயமாய் உண்டு கர்த்தாவே. நாங்கள் அந்த பயபக்தியோடு கர்த்தாவே நாங்கள் நான் மற்றவர்கள் நன்மை செய்யவும் ஆண்டவரே சப்ப இந்த பூமியில் வாழுகிற வரைக்கும் ஆண்டவரே எந்த கரைகளும் பிழைகளும் தப்புவிதங்களும் எங்கள் வாழ்க்கையில் இல்லாதபடி எங்களை நாங்கள் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. தகப்பனே ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஆண்டவர் இந்த ஒரு வாய்ப்பை நீங்க தந்திருக்கீங்க ஆண்டவரே சப்ப. உலகத்தில் எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்கப்பா, ஆனால் அற்பமும் குப்பையும் பேதையுமான எங்களை நீங்க எடுத்திருக்கீங்க ஆண்டவர். அதற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். எங்களை ஆசீர்வதிங்கப்பா தகப்பனே ஸ்தோத்திரம். கேட்கிற எல்லாருடைய ஜனங்களுடைய இருதயத்திலையும் கர்த்தர் பேசுங்கப்பா. கர்த்தர் தாமே இந்த ஆத்துமாக்களுடைய இருதயங்களை திருப்பப்பட தேவன் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. துதி கன மகிமை அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். Hallelujah, Hallelujah.